அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு அரசு ஊழியர்களுக்கு அதிரடியாக வெளியான பத்து முக்கியமான அறிவிப்புகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் ஒன், மத்திய அரசு ஊழியர்களுக்கான அடுத்த அகவிலைப்படி உயர்வானது மூன்று சதவீதம் இருக்கலாம் என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சீனியர் ஊழியர்களுக்கு சுமார் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் வரை நிதி ஒதுக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. இரண்டாவது, கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி குடும்பங்களுக்கு இதனால் நேரடி பலன் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு டிஏ உயர்வானது நான்கு சதவீதம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாற்பத்தாறு சதவீதமாக உள்ள டிஏ ஆனது ஐம்பதாக உயர்ந்துள்ளது. மூன்றாவது, அடுத்த அகவிலைப்படி உயர்வானது மூன்று சதவீதம் உயரும் பட்சத்தில் டிஏ ஆனது ஐம்பத்தி மூணு சதவீதமாக மாறும். அப்படி மாறும் பட்சத்தில் இப்போது பதினைந்தாயிரம் ரூபாய் அகவிலைப்படி பெறுபவர்கள் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை அகவிலைப்படி பெறுவார்கள். நான்கு, இதுபோக மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு அகவிலைப்படி உயர்வோடு சேர்த்து டிஆர்ஏ உயர்வும் இருக்கும் என்று அரசு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி தற்போது எக்ஸ், ஒய், இசட் என்று மூன்று பிரிவுகளில் ஹெச்ஆர்ஏ சம்பளம் தரப்படுகிறது. ஐந்தாவது, இவை முறையே இருபத்தேழு சதவீதம், பதினெட்டு சதவீதம், ஒன்பது சதவீதம் ஆகும். இந்த நிலையில்தான் இதில் எல்லா பிரிவுக்கும் தலா மூன்று சதவீதம் உயரும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக அகவிலைப்படி ஐம்பது சதவீதத்தை தாண்டினால் மட்டுமே ஹெச்ஆர்ஏ உயர்த்தப்படும். ஆனால் இந்த முறை உயர்த்தப்படலாம். ஆறாவது, அதே போல பதினெட்டு மாதங்களுக்கான டிஏ அரியர் விரைவில் வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. ஒன்பது, ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. இந்த பென்ஷன் திட்டத்திற்கு கீழ் பென்ஷன் மட்டுமின்றி அகவிலைப்படியும் சேர்ந்து வழங்கப்படும். ஒன்பதாவது, ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு, அதாவது யூபிஎஸ், இந்த திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. யூபிஎஸ் திட்டத்தின் கீழ் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுவதற்கு முந்தைய பனிரெண்டு மாதங்கள் இருந்து சராசரி அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதத்தை ஓய்வூதியமாக பெறுவார்கள் என்று முடிவெடுக்கப்பட்டு உள்ளது. அப்படி ஊதியத்தில் ஐம்பது சதவீதத்திற்கு சமமான இந்த முழு ஓய்வூதியத்திற்கு தகுதி பெற ஊழியர்கள் குறைந்தபட்சம் இருபத்தைந்து ஆண்டுகள் பணியில் பணியை முடித்திருக்க வேண்டும். ஒன்பதாவது, இப்போது ஒரு ஊழியரின் அடிப்படை ஊதியம் ஐம்பதாயிரம் என்று வைத்துக் கொள்வோம். அவருக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பென்ஷனாக வழங்கப்படும். ஆனால் அது மட்டுமல்ல, கூடுதலாக பென்ஷனுடன் கூடுதலாக அகவிலைப்படியும் வழங்கப்படும். அதாவது தற்போது உள்ள ஐம்பது சதவீத அகவிலைப்படி என்பது அடிப்படை ஊதியத்தில் பாதியாகும், அதாவது இருபத்தைந்தாயிரம். எனவே மொத்தமாக ஐம்பதாயிரம் ரூபாய் மொத்தமாக அரசு ஊழியர்களுக்கு பென்ஷனாக வழங்கப்படும். இதை அடிப்படையாக வைத்து மற்ற வருடத்திற்கும் கணக்கிடலாம். கடைசியாக பத்தாவது, அடுத்த நிதியாண்டிலிருந்து தேசிய ஓய்வூதிய திட்டம் சந்தாதாரர்கள் உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியத்தை வழங்கும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றுவதற்கான ஆப்ஷன் வழங்கப்படும். புதிய ஓய்வூதியம் யூபிஏ இரண்டில் ஒன்றை அவர்கள் தேர்வு செய்யலாம். யூபிஎஸ் ஓய்வூதிய திட்டத்தில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை விட அதிக பென்ஷன் கிடைக்கும். ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கும் தேசிய ஓய்வூதிய திட்டத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்றால், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வு பெற்றவர்கள் குறைந்தபட்சம் இருபத்தைந்து ஆண்டுகள் பணியை முடித்திருந்தால் கடைசி பனிரெண்டு மாத சேவையின் சராசரி அடிப்படை ஊதியத்தில் ஐம்பது சதவீதத்தை ஓய்வூதியமாக பெறுவார்கள். பத்து முதல் இருபத்தைந்து ஆண்டுகள் பணிபுரிபவர்களுக்கு அவர்களின் பணிக்காலத்துக்கு ஏற்றவாறு ஓய்வூதியம் வழங்கப்படும். இந்த புதிய திட்டம் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அமலுக்கு வரும் எனவும், மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் ஓய்வு பெறுபவர்களுக்கு இந்த திட்டத்தின் பலன்கள் பொருந்தும் எனவும் கூறப்பட்டுள்ளது.